ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் அருள்மிகு ஆனந்த விநாயகர் திருக்கோவில் அமைந்திருக்கிற இடம் ஆனந்தபுரம், கிழக்கு தாம்பரம், சென்னை 600059. இந்த திருக்கோயிலில் ரொம்பவே ஒரு அற்புதமான ஒரு திருக்கோவில். நம்ம இந்த திருக்கோயிலை நேரில் வந்து தரிசனம் செய்யும்பொழுது உண்மையிலே நம்மளுடைய வாழ்க்கையில் ஒரு பெரிய மாற்றமோ ஒரு சந்தோஷமோ ஒரு நிம்மதியும் ஏற்படும் அப்படின்றது தான் உண்மை. இங்கே இருக்கிற நம்ம விநாயகரை இப்போ நம்ம நேராக உள்ளே வரும்பொழுது அழகான ஒரு பலிபீடம் இருக்குது. இந்த பலிபீடம் இப்போ நம்ம தரிசனம் செய்துட்ட பிறகு இங்கே அழகாக விளக்கேற்றத்துக்கான இடங்கள் இங்கே கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ நம்ம உள்ளே வந்துட்டே இருக்கோம். இப்போ நம்ம உள்ளே வரும்பொழுது அழகாக விநாயகரை இப்போ நம்ம தரிசனம் செய்யலாம். நம்ம அப்படியே இப்போ நம்ம உள்ளே வர போகிறோம். அழகான பலிபீடம் இப்போ இருக்காங்க, பார்த்தோமா? இப்போ நம்ம அழகாக விநாயகரை நம்ம தரிசனம் செய்யலாம். விநாயகர் இந்த தரிசனம் செய்யும் பொழுது விநாயகர் சங்கடஹர சதுர்த்தி இந்த நாள்ல வந்து சிறப்பான ஒரு அபிஷேகமும் வழிபாடும் ஆனந்த விநாயகர் திருக்கோயிலில் சிறப்பாக நடைபெற்று கொண்டு வருகிறது. இங்க அருள்மிகு ஆனந்த விநாயகருடைய சன்னிதானம் முதல்ல இப்போ நம்ம தரிசனம் செய்துட்டு இருக்கோம். அதுக்கடுத்து பார்த்தோம்னா இப்போ நம்ம சுற்றி வரப்போகிறோம். ஸோ அதுக்கடுத்து நம்ம இங்க கோயில் வளாகத்தை அடுத்ததா சுற்றி வரும்பொழுது அழகாக இங்க நர்த்தன விநாயகர், இங்க நம்ம தரிசனம் செய்யக்கூடிய விநாயகர் என்பவர் அருள்மிகு ஸ்ரீ நர்த்தன விநாயகரை இங்க நம்ம தரிசனம் செய்கிறோம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு அடுத்ததா நாம கோயில் வளாகத்தை நம்ம அடுத்த பிரதிஷ்டை பண்ணியிருக்க தெய்வங்கள் பார்க்கும் பொழுது அருள் தரும் ஸ்ரீ தட்சிணாமூர்த்தி குரு பகவானை இங்க நம்ம தரிசனம் செய்கிறோம். வியாழக்கிழமைகள்ல இங்க சிறப்பான ஒரு அபிஷேகம் மற்றும் ஐயனுக்கு பூஜைகள் நடைபெற்று கொண்டு வருகிறது அருள்மிகு ஆனந்த விநாயகர் திருக்கோயில. அருள்மிகு ஸ்ரீ ஆனந்த விநாயகர் இந்த இவரோட தரிசனத்தை நம்ம கோயில் பிரதிஷ்டை சுத்திட்டு வரும்பொழுது இப்போ நம்ம தரிசனம் செய்கிறோம். அதுக்கு அடுத்ததான் இங்கே அழகாக இங்கே விளக்கேற்ற இடமெல்லாம் கொடுத்துருக்காங்க. அதுக்கு அடுத்தபடியாக இங்கே நீங்கள் பார்க்கும் பொழுது எங்கேயுமே வந்து நீங்கள் இந்த மாதிரி ஒரு கிருஷ்ணரை நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க.
கொஞ்சம் இதானா கூட திருப்பி
ஸோ இந்த இடம் அமைஞ்சிருக்கிறது மெயின் ஏரியான்னு சொல்லும்பொழுது தாம்பரம் தான். இந்த தாம்பரத்திலேயே கிருஷ்ணர் கோயில்னா அருள்மிகு ஆனந்த விநாயகர் திருக்கோயில மட்டும்தான் அருள் தரும் கிருஷ்ணர் கோயில் அமைந்திருக்கிறது. அதனால இவர்கிட்ட வேண்டிக்கிறது எல்லாமே நடக்கும் அப்படின்றது தான் இங்க காலம் காலமா வாழ்ந்துட்டு வரவங்க இது கோயிலுக்கு வந்து வேண்டிக் கொள்கிற பக்தர்களுடைய இந்த ஒரு அழகான ஒரு விளக்கம் நம்மளுடைய கோயில் பற்றி.
பதிகம் நான் இங்க போட்டேன், இது யாருக்கும் புரியல, வேற போட்டுங்கன்ட்டாங்க. அதுல இருந்து வேற பென்டிரைவ் வாங்கி இவங்களுக்கு ஜனரஞ்சகமா இருக்கிற மாதிரி வெற்றிவேல் முருகனுக்குன்னு போட்டு
அருள்மிகு ஸ்ரீ கிருஷ்ணர், கிருஷ்ணருக்கு சனிக்கிழமைகள்ல சிறப்பு அலங்காரமும் அபிஷேகமும் இங்க நடைபெற்று கொண்டு வருவது ஒரு தனி சிறப்பு நம்மளுடைய கோயில்ல. அடுத்ததான் நம்ம பார்த்தோம்னா அருள்மிகு ஸ்ரீ விஷ்ணு பகவான். விஷ்ணு பகவானை இப்போ நம்ம தரிசனம் செய்துட்டு இருக்கோம்.
அது
ஸோ இப்போ நீங்க வரும்பொழுது விஷ்ணு பகவான் இங்க அழகான ஒரு கிருஷ்ணரை தரிசனம் செய்துட்டு அதுக்கு அடுத்தபடியா நம்ம கோயில் அப்படியே சுத்தி வரும்பொழுது இங்க
இங்க நான் போட்டா இருக்கு. நேற்று தேவாரம் போட்டிருந்தேன், நான் மட்டுமே.
நம்ம தரிசனம் செய்வது அருள்மிகு சிவ சுப்பிரமணியருடைய சன்னிதானம். ரொம்ப அற்புதமான ஒரு சன்னிதானம். இன்றைக்கு இந்த சிவ சுப்பிரமணியருடைய சன்னிதானத்துல இங்க ஒரு